நம்ம வீட்டு மாடி தோட்டத்தில் வந்து dragon fruit செடி வந்து ஏற்கனவே ஒரு பூ பூத்தது வந்து வீடியோ போட்டிருக்கிறோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு நாலு மொட்டுக்கள் விட்டுருக்குது அந்த இதில் ட்ராகன் ஃப்ரூட்டில். அதோடைய அடுத்தடுத்த வளர்ச்சி உங்களுக்கு காமிக்கணும்னு சொல்லிட்டு நான் வந்து வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணலான்னு தான். எப்படி அடுத்த ஸ்டேஜ் வருங்க, ரெண்டாவது ஸ்டேஜ் அந்த சின்ன மொட்டு வந்து கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் பெரிய சைஸ் ஆகி கொஞ்சம் விரிகிற மாதிரி சைஸ் பாருங்க. ஒரு த்ரீ டேஸில் இந்த அளவுக்கு வித்தியாசம். அதோட வளர்ச்சி வந்து உங்களுக்கு வீடியோ போடணுங்கிறதுக்காக எடுத்து வச்சுருந்தேன். இப்போ இதுவே வந்து அடுத்த ஸ்டேஜுக்கு வந்து பூ பூக்கிற ஸ்டேஜ் வரை கண்டிப்பாக உங்களுக்கு காமிக்கணுங்கிறதுக்காக நான் நாலு மொட்டுக்களை வந்து அடுத்தடுத்த வீடியோக்கள் தொடர்ச்சியாக டே வைஸாக எடுத்து வச்சு மொத்தமாக க போட்டுக்கலான்னு இப்போ வீடியோ எடுத்து உங்களுக்கு போ போயிட்டுருக்கு பாருங்க. பாருங்க, அதோடைய சைஸ் வந்து முதல்ல இருந்ததை விட சின்னதாக இருந்தது வந்து கொஞ்சம் அப்படியே பெரிய சைஸ் ஆயிடுச்சு. அது இப்போ என்னென்னா இந்த மா dragon fruit வந்து நம்ம மாடி தோட்டத்தில் நம்ம இயற்கையாக எந்த உரங்களும் இல்லாமல் சூப்பராக அதோட வளர்ச்சி வந்து பூ பார்க்குறக்கே அழகாக இருக்குது. இந்த மாதிரி dragon fruit வந்து நம்ம கடையில் வாங்கி தான் பார்த்துருப்போம். இந்த மாதிரி நம்ம மாடி தோட்டத்தில் வந்து இந்தளவுக்கு பூக்குமா அப்படிங்கிறதே நம்ம இந்த அளவுக்கு பூ வந்ததுக்கப்புறம் தான் தெரியுது நம்ம. ஏன்னா பழத்தை மட்டும்தான் நம்ம பார்த்து வாங்கி சாப்பிட்றோம். இப்படி செடியில் வந்து அடுத்தடுத்த நிலை இப்படி அழகாக பூ வந்து அதுக்கப்புறம் அது காய் வந்து பழமாக கிடைக்குதுங்கிறது நமக்கே தெரியாது. இது பூ வந்ததுக்கப்புறம் தான் எங்களுக்கே தெரியுது. அப்புறம் என்னென்னா இந்த dragon fruit வந்து நம்ம ஏதோ ஒரு சில பக்கம் தான் அந்த கடையில் நம்ம பார்த்து வாங்குகிறோம். இருந்தாலும் நம்ம மாடி தோட்டத்தில் நம்மளே வளர்த்து அந்த பழத்தை இது பண்ணி சாப்பிடும்போது அது ஒரு தனி ஒரு ஒரு சுவாரஸ்யமான இதாக இருக்குது. அது பூ வந்து பூ வந்து காயாகி பழமாகிறது. இப்போ இந்த பூவே வந்து நல்லா பூ பெருசாக பூவாகிறதுக்கு இப்போ இந்த நம்ம ட்ராகன் இந்த இதில் வந்து நாலு பூ வந்ததில் வந்து ஒரு ஒரு தண்டுக்கு வந்து ரெண்டு ரெண்டு பூ வந்துச்சுங்க. இப்போ அந்த ஒரு பூ வளர்ச்சி அடையும் போது என்னென்னா அந்த இன்னொரு பூவோட வளர்ச்சி பார்த்திங்கன்னா அப்படியே அதுக்கப்புறம் வளர்ச்சி அடையலை. ஒரு தண்டில் அந்த ட்ராகன் இதில் வந்து ஒரு ஒரு பழம் தான் வருமாட்டம் இருக்குது. அதுதான் அந்த ஒரு பூ மட்டும் நல்லா ஹெல்த்தியாக நல்லா இதாக வருது. அந்த அது கூட வந்து இன்னொன்று வந்து அப்படியே அதோடய வளர்ச்சி வந்து தடைப்பட்டு அப்படியே சிறுசாகவே தான் இருக்குது. நான் ஒரு வேளை நாலுமே ஒரு இதுக்கு ரெண்டு பழம் வரும்னு நினச்சேன். ஆனால் அப்படியெல்லாம் வராதாட்டு இருக்குது. ஒரு தண்டுனா அந்த ஒரு இதுதான் வந்து ஒரு பழம் தான் கிடைக்க மாட்டேங்குது நமக்கு. அந்த இன்னொரு பூ வந்தது வந்து அதோட வளர்ச்சி பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும், வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அந்த சின்னதாக வந்தது எப்படி இருந்துச்சோ அந்த வந்த ஸ்டேஜ்லேயும் நின்றுச்சு. ஒன்று வந்து நல்லா வந்து பாருங்க மொக்கு நல்லா பாருங்க. அந்த டே வைஸாக நான் எடுத்ததில் வந்து அந்த நான் மொத்தம் இதுக்கு முன்னாடி பார்த்தது நீங்கள் சிறுசாக பார்த்துருப்பீங்களா, அது பாருங்கள் அப்படியே அந்த விரிகிற ஸ்டேஜ் மாதிரி எவ்வளோ பெருசாக வந்துருக்குது பாருங்க. அந்த பூவோட வளர்ச்சி நல்லா எப்படி இந்த வாழை வாழை மரத்தில் தார் வர்றதுக்கு முன்னாடி பூ வருமே அந்த மாதிரி இருக்குதுங்க. பெருசாக பூ நல்லா சூப்பராக வந்திருக்குது அதோடய வளர்ச்சி.
பார்க்கவே ஒரு டிஃப்ரெண்ட்டான அழகாக தான் இருக்குது. நல்லா ஒன்று வந்து நல்லா வள நல்ல லென்த்தியாக பூ இதாக இருக்குது. இன்னொன்று வந்து இன்னும் கொஞ்சம் இதாக இருக்குது, மொக்காக இருக்குது. ஆனால் ரெண்டுமே ஹெல்த்தியாக தான் இருக்குது, ரெண்டு பூவுமே. ஆல்ரெடி நமக்கு இன்னொரு பழம் ரெடி தயாராகிட்டுருச்சு இந்த செடியிலேயே. இப்போ கூடுதலாக இன்னும் ரெண்டு பழம் நமக்கு வந்து காயாகி பூ பழமாக போகுது. இப்போ வந்து பூ விரிகிறக்காகத்தான் நான் வந்து இந்த டே வைஸாக எடுத்து வச்சுருந்தேன். இப்போ இந்த பூ வந்து விரிஞ்சு எப்படி அழகாக சூப்பராக வந்து இருக்கிறத பார்க்க போகிறீங்க பாருங்கள்.